ஐம்பூதநாதருடைய திருவடிகளை மனம் மொழிமைகளினாலே போற்றி வணங்கிக் கொள்வோம். இன்றைய நாள் தென்னாடு செந்தமிழாகம சிவமடத்தினுடைய திங்கள் வெளியீடாக இருக்கிற தென்னாடு இதழினுடைய அறுபதாவது இதழ் வெளியீடு, அதாவது ஐந்து ஆண்டுகள் இடையறாத ஒரு பெரும் பயணத்தினுடைய முக்கியமான ஒரு படிக்கல்லிலே நாங்கள் இப்போது எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த இதழை உருவாக்கி இந்த தென்னாடு செந்தமிழாகம சிவமடத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய தென்னவன் பார்த்தீபன் அவர்களுக்கு இன்றைய நாள் ஐம்பதாவது பிறந்த நாள், பொன்னகவை நாள் இன்றைக்கு. எனவே இந்த இரண்டு விடயங்களும் இணைந்திருக்கின்ற இந்த நல்ல நாளிலே இன்னும் ஒரு சிறப்புக்குரிய விடயம், இந்த மண்ணிலே ஒரு பெண் ஆளுமையாக தோன்றி சைவ தமிழ் பணிகளை மிகச் சிறப்பாக முன்னெடுத்திருக்கக்கூடிய செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களுடைய நூறாவது பிறந்த நாள் நினைவு மலராக இருக்கிற சிவத்தமிழ் நூறு என்கின்ற ஒரு மலரும் நாங்கள் இந்த இடத்திலே இன்றைக்கு வெளியீடு செய்து வைக்க இருக்கின்றோம். எனவே இத்தனை சிறப்புகளும் கூடியிருக்கக்கூடிய இந்த நாளிலே எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்மராயா ஐயா அவர்களே, அவரோடு இங்கு சிவத்தமிழ் அறக்கட்டளையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய குணா துரைசிங்கம் அவர்களே, பொறியியலாளர் திரு முகுந்தன் ஐயா அவர்களே, யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியினுடைய மூத்த விரிவுரையாளர் ஜானகி அம்பாள் தர்மஜீலன் அவர்களே, இன்று எங்களோடு இணைந்திருக்கின்ற போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியபுலம் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் திரு நடராஜா பரமேஸ்வரன் ஐயா அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற பெருமானுடைய மீளாடியவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நேரத்திலே நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுகளை நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிப்பதற்கு முன்பதாக எங்களுடைய பேராசிரியர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஐயா அவர்கள் தொடக்க உரையாற்றி வழமை போல ஒரு நல்ல அதிர்வோடு இந்த நாளை இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அவரை பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். கேட்டதெல்லாம் அருளும் கேதீஸ்வரநாதன், கேளாமலே வழங்கும் கௌரியம்மை சமேதன், ஏட்டினிலே எழுத்தினிலே அடங்கா ஏற்றமிகு மாதோட்டநாதர் பாலாவி வழிபட எங்கள் பெருமான் கேட்டதெல்லாம் அருளும் கேதீஸ்வரநாதன்.
மன்றாடும் திருப்பாதம் மறவாத சிந்தையர்க்கு குன்றாத பெருவாழ்வு தரும் அம்பலவாணன், குன்றாடும் குமரனையும் குஞ்சர முகத்தானையும் நன்றாக நமக்கு நயந்தருள் புரிந்த எங்கள் பெருமான் கேட்டதெல்லாம் அருளும் கேதீஸ்வரநாதன். ஸோ இந்த பாட்டில் நீங்கள் பார்க்கலாம் தலத்தின் சிறப்பு, தீர்த்தத்தின் சிறப்பு, இந்த நாமத்தின் சிறப்பு. கேதீஸ்வரம் என்று சொன்னாலே வினையெல்லாம் அகலும். பகவான் கேதுவே தன்னுடைய பிராயச்சித்தத்துக்காண்டி வந்து வழிபட்ட தலம் கேதீஸ்வரம். ஈஸ்வரம் என்றால் கண்ட்ரோலர். கண்ட்ரோலர் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. அதுதான் நான் ஈஸ்வரன் சொல்லுவோம். ஈஸ்வரனடி போற்றி, எந்த அடி போற்றி. இந்த பூமி இந்த பிரபஞ்சத்தில் நான் ஒரு விஞ்ஞான பீடத்தை சேர்ந்த ஒரு கணித பேராசிரியர். இந்த பூமி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறந்த இடம். பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே. இன்றைக்கு அம்பாளின் பூரண வரலட்சுமி விரத காப்பெல்லாம் மக்கள் எடுக்கிறார்கள். அம்பாள் சிவசக்தி. உங்களுக்கு தெரியும், சக்தி இல்லாமல் ஒன்றுமே இல்லை இந்த விஞ்ஞான உலகத்தில். அது அணு சக்தியாக இருக்கலாம், மின் சக்தியாக இருக்கலாம், காந்த சக்தியாக இருக்கலாம். சக்தி சித்தியும் சித்தி தரும் தெய்வமாக நித்தியலும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார்க்கு முத்தியும் முத்திக்கு வித்தாகி முளைத்திருந்த புத்தியினுள் பிறக்கும் பிறத்தேன். ஸோ புத்தி, ஸோ புத்திமான் பலவான். இப்போ நாங்கள் இன்றைக்கு இருக்கிற இடம் தென்னவன்ற இடம். தென்னவன் இந்த குளங்கரையில் இருக்கிற தென்னவன்ற கோயில் இல்லை. மாணிக்கவாசகர் பாடினார், தென்னாடு சிவனை போற்றி என் நாட்டிற்கு முருகா போற்றி. நீ டெம்பிள் சிட்டி உலகத்தில் எங்கே இருக்கு? வடக்குல இல்லை. நீ உத்தரகாண்ட் எல்லா இடமும் போய் பாருங்க. இந்த ராஜராஜ சோழனுக்கு இங்கே இந்த சித்திரரோட ஒரு பிரவாகம் செய்து வச்சுட்டாரு. இந்த பிரகதீஸ்வரர் கோயிலே யாரும் கட்டியில்லாது, ஒரு கான்கிரீட் இல்லாமல், ஒரு இரும்பு கம்பி இல்லாமல்.
ஸோ தென்னாடுடைய சிவனை போற்றி நாட்டுக்கு முருகா போற்றி தனிய டெம்பிள்ஸ் இல்லை. அந்த டெம்பிள்ஸ் சில மகிமை இருக்கு. மாணிக்கவாசகர் அதே சிவபுராணம் மிகவும் இனிமையானது. அட்டேன் ஐயா அரணே ஓ என்றென்று போட்டி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யான. நான் பொய்கட்டத்தான் இங்கே வந்து நாங்கள் மெய்யாளர்கள். எங்கள் பல்கலைக்கழகத்திலே எங்கள் மாவட்ட வாசகம் மெப்பொருள் காண்பது அறிவு. அட்டேன் ஐயா அரணே ஓ என்றென்று நீயும் வாழ்வந்தர் வாழ ஆண்டர் பாடினார்கள். சூழ வையக முந்திய தீர்க்க அரண் நாமம் சூழ. எங்களால் செய்யக்கூடிய ஒன்று அதுதான். எல்லாமே தரப்பட்டிருக்கு, கேட்டதெல்லாம் தந்திருக்கிறாங்க. எத்தனை பழங்களை சுவைக்கிறோம். உலக அதிசயத்தை தேடி பிரமிட் பார்க்க போறார்கள். ஐயோ நாயகரா போர்ட்டுக்கு போறார்கள், வீட்டு நாயகரா வீழ்ச்சி பார்க்கறது. என்ன மாசு சொல்றாரு, உலகத்தில் அதிசயம் பார்க்கணும்னால் மிகவும் எளிமையானது பூமியில புல்லு, அதனால் காலால் மிதிச்சு கொண்டு ஒரு நாளும் போகணும். சின்ன இடையூறு வெட்டி போட்டு இப்ப நாங்கள் லாக்கிங் ஸ்டோன் அடுக்கிறோம். புல்லில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. உலகத்தில் சிறந்த உணவு, மிகவும் தூய்மையான உணவு பால். அந்த பசு இந்த புல்லை பாலாக்கும். அதுதான் உலகத்தில் அதிசயம். பச்சை புல்லு வெள்ளை பாலா வரும் பசு இருந்தா. பசு யார் படைத்தது? வேதத்துல மிகவும் மகிமையானது. எந்த ஒரு உயிர்வாழியின் எச்சமும் கையால் தொட்டால் நான் குளித்து விட்டு தான் கோயிலுக்கு போகணும், குளித்து விட்டு தான் வீட்டுக்கு போகணும். ஒரு எச்சத்தை தொட்டால் ஆனால் பசுவின் எச்சம் கோமயம் கோசலம். அப்படி ஒரு பசு தந்திருக்கிறான். அது நியூயார்க் என்ன, அமெரிக்கா என்ன, எல்லாரும் டெக்ஸஸ் என்ன, எல்லாரும் பசு இல்லாட்டி பிரதான உணவு இல்லை, பால் இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. அப்ப கொஞ்சம் நான் ஊண்டி பார்த்தா எங்களுக்கு எல்லாம் தரப்பட்டிருக்கு. தரப்படாத என்ன எங்களுக்கு கேட்கிறான். அம்மி அப்பா ஒப்பிலாமணி அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும். நாங்கள் பல அலுவல் செய்து நான் அறுபது வருடம் எந்த வாழ்க்கையை பார்க்க எனக்கு தெரியுது. முந்தைய நான் படிக்கும் அண்ணர்கிட்ட படிக்கும் போது போன் இருந்தா இல்லை, நம்ம எது செய்ய இருந்தா ஒரு கால் எடுத்திருக்கிறோமா? ஸோ இப்படி ஒரு நிறைவான வாழ்க்கை இருந்தது. தம்பி சொல்ற தான் ஆண்டுகளுக்கு முன்னே பிரதட்டை அடித்து நல்லூரை சுற்றி வந்தேன். நல்லூர் அப்போ அப்படி இருந்தது, அப்போ நல்லூர் அப்படி இருந்தது. இப்போ கம்பி வேலியெல்லாம் போட்டு இறுக்கி தீ. ஏன் அவ்வளோத்துக்கு கலியுகத்தின் பிரச்சனை கூட. மோ மோட்டர் சைக்கிள் கோயிலுக்குள்ள போகுது.
இந்த சைக்கிளாக வந்தாங்க. ஓகே, இது கலியுகம், கடைசி யுகம். உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஓடல விட்டுருக்காங்க. சும்மா எப்பவும் அடிக்கடி சொல்லுவேன் இந்த பேச்சில், இந்த பூமி சூரியனை சுற்றி எங்களுக்கு தெரியும் விஞ்ஞானத்துல ஒரு நீள்வளைய பாதையில் ஓடுது. நீள்வளைய பாதைன்னா என்ஜினியருக்கும் விளங்கும் தெரியாது, அது மேத்தமெட்டிஷியனுக்கு தான் தெரியும் நீள்வளையம் டிஸ்கிரிப்ஷன். நாங்கள் ஒரு சர்க்கிள்னா சொல்லுவோம் X square plus Y square is A square. நீள்வளையத்துக்கு இன்னொரு ஈக்குவேஷன் இருக்கு. அந்த நீள்வளையம் வேறு மேத்தமெட்டிக்கல் ஆப்ஜெக்ட். அதில் போகிற பூமியில வேகம், பூமி நாங்கள் இப்போ நிற்கிற, நீங்கள் நிற்கிறீங்க ஃப்ரீயாக இருக்கிறீங்க, நீங்கள் பிளேனில் போகிற பிளேனில் இருக்கீங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்கிடுவோம், ரெண்டு வாட்டில் போகும், போகிறதுன்னு தெரியாது. அது மாதிரி இந்த பூமி இயங்குற வேகம் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர். ஆனால் ஒரு துப்பாக்கி சண்டை போகிற வேகம் ஆயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர். ஒரு சூப்பர்சோனிக் பிளேன் போகிறது two two thousand metre per second. So யோசிச்சு பாருங்க, எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு இந்த பூமியில. இந்த அம்பூதநாதர் தான் நாங்கள் வணங்குறோம். திருநாவுக்கரசர் எப்படி பாடிக்கிறார். இன்னைக்கு தென்னவன் என்னத்துக்கு வந்திருக்கு? நாங்கள் எங்கிருந்த முதல் பாட்டி திருப்பணி எழுச்சியில் நீங்கள் நல்லூரில் போய் திருப்பணி எழுச்சியாக பாருங்க, நீங்கள் நல்லூர் தானே பாடுறீங்க. ஓகே, மாணிக்கவாசகர் பரம்பொருள் பாடியிருக்கிறார். பரம்பொருள் உகந்தவன் தான் கந்தன். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன். யாகசாலை எழுதிட்டார், நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தெங்கடம்பை திருக்கிற கோயிலான் உன்கடன் அடியேனேன் தாங்குதல். அவன் தான் தாங்குறான். என் கருப்பையில தாங்கினீங்களா இல்லைன்னு இல்லை, அது செட்டப் எல்லாம் செய்து வச்சிருக்கிறான். எங்க பிள்ளைகளால ஓடி திரியுது, விரும்பி பெறலாமா? தன்கடன் அடியேனேன் தாங்குதல், என்கடன் பணி செய்து கிடைப்பதுதான் தென்னவன். என்ன பணி? இறைப்பணி என்றால் மக்கள் சேவை, மகேசன் சேவை. இறைவன் குழந்தைகளை திருப்பி வீட்டுக்கு அனுப்பணும். எங்கேயாவது நாங்கள் நின்றோம்னா பிள்ளைகள் சும்மா தடுமாறி ஓடி திரிஞ்சா என்ன செய்யறது? நின்று பார்ப்போம். நாங்கள் சில்ட்ரன் பார்க் கூட்டு மட்டும் இந்த பிள்ளைகள் எங்கேயாவது பேரண்ட்ஸோட போய் சேருதான். மனிதன் உன்னத பேரு வீடு பேரு எல்லா சமயத்திலும். என்ன வீட்டை நீங்கள் ஒரு மேக்கப்பும் போட தேவையில்லை, நீங்க உள்ளபடியே ஏற்றுக்கொள்ளப்படுவீங்க. இப்படியெல்லாம் உடுப்பு போடணுமா, ஹேண்ட்பேக் வச்சிருக்கணுமா?
உள்ளபடி ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். வீடு பேறு அதுக்குரிய வழியை காட்டுறான் தென்னவன். அந்த வழி தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி டெம்பிள் சிட்டி மாத்திரம் இல்லை, அறுபத்தி மூணு நாயன்மார் வாழ்ந்து காட்டினாங்க. அதுல நாலு பேர் பதினெண்ணாயிரம் பாட்டுகளை பாடியிருக்கிறார். இந்த திருமுறை தான் போற்றி மார்கழி விழாவில் தென்னவன் வழிபட்டான். திருமுறையில பதினெண்ணாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு பாட்டுகள் எங்களுக்கு கிடைத்தது. தில்லை என்ற கோயிலிருந்து தான் கிடைத்தது. தில்லை இறைவன் இருக்கிற இடம், காயமே கோயில். இந்த கோயில் சிறப்பாக இல்லாதபடி தான் நாங்கள் வேறு கோயிலில் திரிகிறோம். அப்ப இந்த கோயிலை சிறப்பாக்குறதுக்கு இந்த விஞ்ஞானத்தில் உங்களுக்கு தெரியும், உள்ள தொழில்நுட்பத்தில் சிறந்த தொழில்நுட்பம் நேனோ டெக்னாலஜின்னு சொல்றது, மிக நுட்பமானது. ரெண்டு மைனஸ் சிக்ஸ்டீன்ல வச்சு யோசிப்பார்கள், மெல்ல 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 மெல்ல. இப்ப எனக்கு அண்மையில் ஒரு இங்கே ஒரு ஸ்கிராச் ஒன்று வந்து ஒரு ஒரு சகடி ஒன்று எனக்கு இருக்குது காலில். நான் இங்கே பிறாக பார்க்கிறேன், கண்ணனோட ஒரு ஊர்வலம் போயிருக்கேன். அப்புறம் பார்த்தேன் என்னன்னு இது மாறப்போகுது, உள்ளுக்கெல்லாம் கால் வீங்கிடுது. அது பிறகு டாக்டர் சொன்னார், எடிமா வந்தால் தன்னை பாட்டு ஒரு மானம் செல்லும், தன்னை பாட்டு மெல்ல மெல்ல எடுத்து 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 கிட்னி காலை கொண்டு வெளியேற்றுமே, அது வீக்கம் வருத்தும். ஆனால் டாக்டர் எனக்கு தந்த உதவி வேறு பிரச்சனை வராமல், இந்த பாக்டீரியாக்களை இந்த தாக்காமல், இந்த பாக்டீரியாக்களுக்கு என்ன நுண்ணங்கிகளுக்கு எதிரான ஆன்டிபயோட்டிக்கை தந்து கொண்டிருந்தேன். அப்புறம் அந்த காயங்களோடு மெல்ல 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 ஒவ்வொரு லேயர் லேயர் அயர் வந்து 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 ஓகே டாக்டர் மாத்திரை டாக்டர் என்ன சொன்னார், நாங்கள் ஒன்று உடம்பை பாதுகாத்து கொள்கிறோம், வேறு அட்டாக் வராமல். இப்போ தென்னவன் அலுவல் அதுதான், ரெண்டு அலுவல். உங்களுக்கு தெரியும், பாற்கடல் கடந்த உங்களுக்கு பூரண வந்தால் பூரணைக்கு முன்னர் வார சிவனுக்குரிய பூசை வந்து பிரதோஷம். பிரதோஷத்துல சுந்தரமுதன பாரு, ஆலம் தான் வந்து அமுது செய்தானே, ஆதியை தான் ஆலம் வந்து எங்களுக்கு அமுது செய்தான். அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிது முடியானே, சிந்திப்பவர்தம் சிந்தை உள்ளானே. அப்ப இந்த பாற்கடல எல்லாரும் கடைஞ்சு கொண்டு இருக்காங்க, அசுரர் கடைகிறாங்க. இன்னும் லேப்ல இருந்தா ஐஸ் போதி எல்லாம் வருது, சும்மா பாமர மக்கள் இருந்தா வருது, விஞ்ஞானிகள் இருந்தா வருது, லெபார்டரிஸ்ல இருந்தா முழு ட்ரக்ஸும் வருது, எல்லாம் சிந்திசைஸ். என்ன நுட்பமான எக்ஸாம் நல்லா செய்யலாம்னு ட்ரக்ஸ் வருது, கேம்பஸ் படி ஓடிட்டு இருக்கிறான்.
நித்திர உள்ளாம படிக்கலாம்னு ட்ரக்ஸ் வருது. என்ன புகையில இருந்தா வருது, கஞ்சால இருந்தா வருது, லெபார்டரிஸ்ல இருந்து வருது. அசுரர்கள் கடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க, அசுரர்கள். அது மாதிரி தேவர்கள் கிடைக்கிறாங்க. மனிதருக்கு நல்வழியை காட்டுற தேவர். அந்த தேவர்களுக்கு அசுரர்களுக்கு நடக்கிற போட்டியில எங்களை பாதுகாக்கிறவர்கள் தென்னவன் இந்த வழியை எங்களுக்கு தாரான். இன்றைக்கு அறுபதாவது உங்களுக்கு தெரியும், பார்த்திபன் என்ற பேர் எங்களுக்கு சும்மா குணரட்டம் வைக்கல. அது மகாபாரதத்தில் அர்ஜுனன் பேர் பார்த்திபன். பார்த்திபன் என்ன செய்தான்? நல்லவரை காக்கிறக்காண்டி காண்டிபத்தை எடுத்தான். அவன் அடிவிட மாட்டேன்னு சொன்னான். ஒரு இல்லை கண்ணன் சொன்னான், உனக்கு ஒரு சுய தர்மம் இருக்கு, எங்களுக்கு இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல ஒரு அடையாளம் இருக்கு, இது சுய தர்மம். அவன் ஒரு என்ஜினியர், ஒரு சைவ குடும்பத்துல பிறந்திருக்கிறான். பிறப்பால சைவன். நான் அப்படி இல்லை, நான் பிறகுதான் இந்த மாஸ்டர் சொல்லி தான் நான் மாறினேன். நான் பிறப்புல அப்படி இல்லை. அப்ப பிறப்பால வந்திருக்கிறான் அந்த அர்ஜுனன். பார்த்திபனுக்கு கிருஷ்ணன் சொல்றான், நீ சிவனிட்ட போய் பாசுபதத்தை பெறு, பெற்றதான் நீ உன் வேலையை செய்யலாம். அப்ப அதுக்காண்டி சிவன் உடனே கொடுக்கல பாசுபதம். ஒரு தானே ஒரு வேடினா வந்து பார்த்திபனோட ஒரு ஃபைட் ஒன்று போகிறார். ரெண்டு பேரும் கொடுத்தா போட்டுட்டு ஓடிடுவாங்க. முந்தி எந்த ஆயுத உற்பத்தியாளர்களும் இந்த புலிகளுக்கு ஆயுதம் கொடுத்தாருன்னா போட்டுட்டு ஓட மாட்டான். ஆள் ஓடினாலும் ஆயுதம் கொண்டே செய்வான். அப்ப பாசுபதத்தை இறைவன் கொடுக்கறது தானே ஒரு வேடினா வந்து அர்ஜுனோட ஒரு ஃபைட் போடுறாரு, கொஞ்சம் கையாளுவான். அப்படி இந்த அஞ்சு வருடம் இந்த தென்னவனை கையாண்டிருக்கிறான் அம்பூதநாதர். அம்பூதநாதரை பற்றி இந்த மகிமை நான் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இந்த பூமியில உங்களுக்கு ஆவர்த்தன அட்டவணையில இப்போ நூற்றி பன்னெண்டு எலிமெண்ட் தான் கிடக்கு. இந்த நூற்றி பன்னெண்டு எலிமெண்ட்டுமே எங்கே கிடக்கு? பேரோடு வந்தாய் பிறந்தாய் போட்டி. இந்த பேருக்கெல்லாம் கிடக்கு, இந்த மண்ணு கிடக்கு. யாராவது கிரியேட் பண்ணுவியா? ஒரு மூலகத்தை எங்களால் கிரியேட் பண்ணிடுமா? அதுல முதலாவது மூலகம் ஹைட்ரஜன். ஆவர்த்தன அட்டவணையில் அணுவன் ஒன்று. அந்த ஹைட்ரஜன் தான் எங்களுடைய சூரிய சக்தியின் எரிபொருள். சூரியன்ல முழு சார முழு சக்தியும் ஹைட்ரஜன்ல தான் வரும், ஒரு ஒன்றுமே இல்லை. ரெண்டு ஹைட்ரஜன் சேர்றதால ஹீலியம் வருது. இன்றைக்கு பூமியில அணுகுண்டு நாங்கள் தயாரிச்சிட்டோம். அது ஹெவி எலிமெண்ட்ஸ் வச்சு தான் நாங்கள் அது நாங்கள் அணு பிளந்து தான் எடுக்கிறோம், அணு சேர்த்து இன்னும் எடுக்கல, எங்களால் இயலாது. விஞ்ஞானிகள் முயற்சி செய்கிறார்கள் அணு சக்தி உற்பத்தி ஆகிறது. எல்லா ஏற்பாடுகளும் இங்கே இருக்கு. சிறந்த விஞ்ஞானம் இயங்குது.
என்னதுக்காண்டி நாங்கள் மகளோடு இருக்கணும் என்று, ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதவுமாய் சாகாத வாழ்வு பெறணும் என்று நான் நல்லுதாரணம் பாடுறது. பிறவாமல் பிறவாமல் இணையாள் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாய். பெருவாழ்வு இந்த தென்னாடு. தென்னாட்டோட மகிமை மூன்று விஷயம்: தமிழ், சிவாகமம், மற்றது சைவ நெறி. ஒரு நெறி, ஒரு வழி. பிறப்பால எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த பிறப்பால எனக்கு இன்னும் தெரியாது. அம்மாவோட ஜீன்ஸ் எனக்கு இந்த உடம்பு கிடைச்சிருக்கு. பரமேஸ்வரன் ஸ்டூடெண்ட் ஷோட்டாக திக்காக இருக்கிறான், நான் டோலாக இருக்கிறேன். இது பேரண்ட்ஸால கிடைச்சது. மற்றது எனக்கு குருவால கிடைச்சது கணித விற்பனை, கணித நிபுணத்துவம். அப்படி ஒவ்வொன்றும் எங்களுக்கு கிடைச்சு கொண்டே இருக்கு. அது மாதிரி இந்த தமிழராக பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் பதினேழு சித்தர்கள் தமிழர்கள், நாயன்மார் தமிழர்கள், ஆழ்வார்கள் தமிழர்கள். ஒரு இல்லை. இன்னொருத்தர் Tirupati one of the best temple in the world, richest. அங்க ஆண்டாள் பாட்டு தான் எடுத்து பாடுறார்கள் மேரேஜ். ஒரு பாட்டு இல்லை, இப்படி இல்லை. விஷ்ணுவுக்கு இருக்கிற பாட்டு நாலாயிரம் பிரபந்தம். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பதினைஞ்சாம் தேதி திருட வாங்க யாழ் பல்கலைக்கழகத்தில் பெரிய தமிழியல் மாநாடு இருக்கு. அந்த மாநாட்டில் திவ்ய பிரபந்தங்களில் உள்ள தமிழ் ஏற்பாடு பற்றி தான் அந்த கதை. அப்போ தமிழர்களுக்கு இறைவன் சித்தாந்தம் தந்திருக்கிறான். மெய்கண்டர் வேறு, அருணந்தி, உமாவதி எல்லாம் வந்து சித்தாந்தம் வேறு, நாயன்மார்கள் வேறு, கோயில் அமைப்பு வேறு, சிற்பக்கலை வேறு. அதை பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த செந்தமிழ் ஆகம மடத்தை இன்னொரு சிறு பையன் இன்ஜினியர் சரியான முறையில் செய்கிறானோ தெரியாது, பரவாயில்ல. கிருஷ்ணன் சொல்றான், நீ பிள்ளையா செய்தாலும் உனக்கு தரப்பட்டேன்னு செய், நீ சரியா செய்ய வேண்டாலும் மற்றாக்கள் வேலையே செய்யாது. நாங்களும் ஷேக்ஸ்பியர் மாதிரி இங்கிலீஷ் கேட்கிற எங்களுக்கு வராது. சரி, சரியா செய்தாலும் அவன் ஏற்க மாட்டான். அதுதான் நான் உங்களுக்கு தெரியும், பகவானே சொல்றார், நாயின் கதையும் இந்த கழுதையின் கதையும். கழுதை நாயின் வேலை பார்க்கக்கூடிய பிரச்சனை. எங்களுக்கு தமிழராக பிறந்தாங்க, எங்களுக்கு சயின்ஸுக்கு என்ன சொல்லிட்டு தெரியாது, மற்ற சரியா சொல்றது தெரியாது, அப்படியே சொன்னா அந்த தாக்கம் வேறு. அவை சேஃப். வீட்டாகி உண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளனை கொண்டாய் போற்றி, ஊட்டாகி உள்ளே விட்டாய் போற்றி, திருநாவுக்கரசர் எங்களை கையில மையான போட்டி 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 பாடுனது. நாங்கள் இறைவனே சுந்தரர் சொல்லியிருக்கிறார் என்று சேக்கிழார் சொல்றார், நீ தமிழில் அர்ச்சனை செய், நான் அதை விரும்பி ஏற்றுக்கொள்வேன் என்று. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் இங்கே இல்லை. அப்போ நாங்கள் சிறிய அளவில் தான் ஒன்றே நாங்கள் மேட்டர் தேவையில்லை, சிறிய அளவிலான முயற்சி செய்து தென்னவன் ஒரு இன்ஜினியர் அந்த ஏற்பாடு நான் கண்டதில்லை.
உண்மையில கண்டதில்லை. அப்ப சிறிய அளவில் தான் இதை முயற்சி செய்து கடந்த ஐந்து வருடங்களாக இந்த தென்னவன் உங்களுக்கு இந்த மூன்று விஷயம் ஆத்மீகத்தில் முக்கியம். ஒன்று சாது, எத்தனை ஆதிகள் இங்கே வந்திருக்கிறார். சாது, சாஸ்திரம், இந்த புத்தகங்கள், திருமுறைகள், எங்களுடைய பதிவு வெளியீடுகள், அடுத்தது சாதனா. சாதனான்னு சொல்றது நாங்கள் எங்களுக்கு பயிற்சி, அந்த பயிற்சிக்கான கோயில்கள் அமைப்புகள் எல்லாம் இருக்கு. ஸோ இந்த வேளையில ஐம்பதாவது அகவு மங்கள நிகழ்வை கொண்டாடுற பார்த்து வாழ்த்துறது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் இன்னைக்கு. அது வந்து பூரணையில் அமைஞ்சிருக்கு. இன்னும் தெரியாத புத்தருக்கும் மூன்று விஷயமும் பூரணையில் அமைந்தது. பிறப்பு, அவருடைய ஞானம், மற்றது அவருடைய முக்தி. அப்ப மாதிரி இந்த பௌர்ணமி நாள் இந்த மாதம் சொல்ற இந்த மதியும் அந்த மதியும் இடையில தொடர்பு இருக்கின்றது. அந்த பூரண நாளில் இந்த ஐம்பதாவது அகவ மங்கள நாளை கொண்டாடுற பார்த்தினையும் வாழ்த்தி இந்த தென்னவனை நீங்கள் கலந்து கொண்டு உங்களை ஒவ்வொருவரையும் போற்றி என்னை தம்முடியாரோட கூட்டி தான் எல்லாத்தையும் செய்யலாம். அதுக்கான எங்களுடைய திருத்தொண்டர் புராணமே இருக்குது. அடியாரோடும் நீங்கள் எல்லா பதிவையும் பார்க்கலாம். விநாயகர் அவர்களே கடைசியாக கொண்டே ஔவையார் முடிப்பார். சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி, அணு கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றிருந்த கருமுல்லை காட்டி, வேடம் நீரும் விடங்கு நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி. தொண்டர்கள் இல்லாட்டி தென்னவனும் இல்லை, அந்த முயற்சியும் இல்லை, வெற்றியும் இல்லை. தென்னாடுடைய இறைவன் சிவபெருமான் எங்களுக்கு முருகனை தந்தது. நான் தமிழ் கடவுள் சொல்லுவோம். ஒரு அகஸ்தியர், தொல்காப்பியர், அந்த வரிசையில் சித்தர்கள், நாயன்மார்கள், உங்களுக்கு பயங்கர பாரம்பரியம் உண்டு. மிகவும் போற்றத்தக்க அருமையான பாரம்பரியம் உண்டு. அதில் ஒரு சிறு அளவில் நாங்கள் பருகி எங்களுடைய வாழ்க்கை உயர்த்துறதுக்கு இந்த தென்னவன் ஒரு பெரிய வரப்பிரசாதம், ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தந்த ஒரு பொறியியலாளன் பார்த்திபன், அவரோட சேர்ந்த இந்த குழாம் இளைஞர்கள், இளைஞர்கள் உண்மையில் எங்களுக்கு பெரிய பெரிய மக்கள், மாணவ சக்தி மாபெரும் சக்தின்னு என்று சொல்லுவாங்க. அப்படியான ஒரு குழாமை பயிற்சிக்கிறார். ஸோ அந்த குழாமும் தங்கள் பணியை தொடர்ந்து செய்ய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இங்கே வந்திருக்கிற பெரியவர்களையும் முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வினியமாக அவருடைய பாதங்களை பணிந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
போலவே எங்கள் எல்லோருக்கும் விளங்கக்கூடிய வகையில் பெரிய தத்துவங்களை மிக எளிமையாக சொல்லி தொடக்க உரையாற்றி இன்றைய நிகழ்வுகளை ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.